அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை இடம் பிடிக்கிறது. சிறுநீரக சத்திர சிகிச்சையை அடுத்து உயிரிழந்த சிறுவன் ஹம்தியின் மரணம் வைத்தியசாலை ஊழியர்கள் காரணமெனின் கைது செய்யுங்கள், மரண விசாரணை தீர்ப்பை அறிவித்து கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவு என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் சிறுநீரக சத்திர சிகிச்சையின் போது சந்தேகத்துக்கிடமாக உயிரிழந்த மூன்று வயது சிறுவன் ஹம்தி பஸ்லியின் மரணம் வைத்தியசாலை ஊழியர்களின் கவனயீனத்தால் ஏற்பட்டது என சான்றுகள் வெளிப்படுமானால் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து மன்றில் ஆஜர் செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் சிஐடிக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. நேற்று இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவல முன்னிலையில் மரண விசாரணை தீர்ப்புக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அந்த தீர்ப்பில் இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள அனைத்து சான்றுகளையும் மையப்படுத்தி நேற்று வழக்கின் மரண விசாரணை தீர்ப்பை அறிவிப்பதாக நீதவான் அறிவித்தார். அதன்படி சிறுவன் ஹம்தியின் மரணமானது பாதிக்கப்பட்ட சிறுநீரகங்களில் ஒன்றை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றியதைத் தொடர்ந்து சிறுநீர் வடிகட்டுதல் செயல்முறை முழுமையாக தோல்வியடைந்ததால் ஏற்பட்ட அதிர்ச்சியால் ஏற்பட்டது என நீதவான் தீர்ப்பளித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் சிறுவனின் மரணம் வைத்தியசாலை ஊழியர்களின் அலட்சியமான நடவடிக்கைகளின் பிரதிபலன் என சான்றுகள் வெளிப்பட்டால் உடனடியாக சந்தேக நபர்களை கைது செய்து மன்றில் ஆஜர் செய்யுமாறு நீதவான் சிஐடிக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த விவகாரத்தில் ஆரம்ப விசாரணைகள் பொருளை போலீசாரால் முன்வைக்கப்பட்ட நிலையில் பின்னர் சிஐடி பிரதி போலீஸ் மா அதிபரின் கீழ் செயற்படும் படுகொலை, திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் கொலை தொடர்பில் விசாரணை செய்யும் சிறப்பு பிரிவின் பணிப்பாளரின் கீழ் நீதிமன்ற உத்தரவில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கொட்டாஞ்சேனியை சேர்ந்த மூன்று வயது சிறுவன் ஹம்தி பஸ்லி சிறுநீரக சத்திர சிகிச்சையின் பின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். சத்திர சிகிச்சையின் பின்னரான தொற்று பரவல் மரணத்துக்கு காரணம் என லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலை பணிப்பாளர் அப்போது குறிப்பிட்ட நிலையில் பாரிய மருத்துவ தவறொன்று அல்லது மனித உறுப்பு வர்த்தக நடவடிக்கை ஒன்று ஹம்தியின் மரணத்தின் பின்னணியில் இருக்கலாம் என சிறுவனின் குடும்பத்தார் சார்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதனை அடுத்து இது தொடர்பில் பரோலை போலீசார் கொழும்பு இரண்டாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் நீதவானின் முன்னிலையில் அறிக்கை சமர்ப்பித்து விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில்தான் நேற்று தினம் இந்த மரண விசாரணை அறிக்கை தீர்ப்பு வந்திருக்கிறது. எனவே இந்த சிறுவனின் மூன்று வயது சிறுவனுடைய மரணத்துக்கு அங்கிருக்கின்ற வைத்திய ஊழியர்கள் அல்லது அங்கிருக்கின்ற வைத்தியசாலையினுடைய அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என்ற விடயம் தென்பட்டால் உடனடியாக அவர்களை கைது செய்து மன்றில் ஆஜர்படுத்துமாறு நேற்று நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பதும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காண.